வணக்கம். நமோ வாராகி. வேலூர் மாவட்டம் காட்பாடி VIT சாலையில் அருகில் உள்ள அரும்பத்தி ஸ்ரீ வாராகி பீடம் ஸ்ரீ கோட்டை வாராகி அம்மன் திருக்கோயிலில் நாம் தற்போது வந்துள்ளோம். இங்கு வருட வருடம் ஆஷாட நவராத்திரி திருவிழா நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவின் சிறப்பம்சம் என்ன, அது திருவிழா எத்தனை நாள் நடைபெறுகிறது, அதை பற்றி ஸ்ரீ பல்லூர் வாராகிதாசன் அவரிடம் நாம் கேட்டு அறிந்து கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்.
ஆஷாட நவராத்திரி.
ஆஷாட நவராத்திரினா என்ன அப்படின்னு கேட்டீங்க. இந்த ஆஷாட நவராத்திரி பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் அமாவாசைக்கு வரக்கூடிய நவராத்திரி பேர் ஆஷாட நவராத்திரி. இந்த சாக்த வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா சக்தி வழிபாடுன்றதான் சாக்த வழிபாடுன்னு சொல்லுவோம். இந்த சாக்த வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் தான் ஆஷாட நவராத்திரின்னு சொல்லுவாங்க. நாமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்துலேருந்தே கொண்டாடுறீங்களேன்னா நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அது ஒரு 5 வருடம் 10 வருட காலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் மறுபடியும் வரும். அந்த நட்சத்திர இடைவெளிக்காக அதை தாண்டி திதி இடைவெளி மாறி மாறி வரும்.
ஓ
ஆனால் எப்பொழுதுமே ஆனி மாதம் அமாவாசைக்கு பிறகு தான் ஆஷாட நவராத்திரி எடுத்துப்போம்.
ஓ
அன்றைக்கி மறுநாள் எடுத்துப்போம். இதில் மாற்று கருத்து கிடையாது. அதுக்கு பேர் குப்த நவராத்திரின்னு பேர். குப்தர் காலத்துல இந்த வழி வழியாக அது கொண்டாடப்படுறதால வடக்கு பக்கம்லாம் நம்முடைய இந்திய தேசத்துக்கு வடக்கு எல்லைகளான பார்த்திங்கன்னா இந்த ஒரிசா, ஆந்திரா, அந்த ஓரமாக இருக்கக்கூடிய வட மாநிலங்களில், கிழக்கு மாநிலங்களில் குப்த நவராத்திரின்னு கொண்டாடுவாங்க.
ம் வட மாவட்டங்கள். ம் ஓ
மேலும் பார்த்திங்கன்னா இந்த ஆஷாட நவராத்திரியில் யார் ஒருவர் கிரமமாக நம்பிக்கையோடு மனதில் வேறெந்த ஒரு சங்கல்பமும் இல்லாமல் அன்னையுடைய பாதார விந்தத்தில் நாம் ஒரு நல்ல சங்கல்பத்தை மனதிலே இருத்தி அவருடைய பாதத்தில் ஒரு புஷ்பமாக வச்சிடணும்.
ம் ம்
வச்சு அவளை யார் ஒருவர் இந்த 10 நாளும் கிரமமாக வாராகினுடைய மூல மந்திரமோ குருவினுடைய உபதேச மந்திரங்களையோ வைத்து யார் ஒருவர் ஜபிக்கிறார்களோ, யார் ஒருவர் மாற்று சிந்தனை இல்லாமல் அவருடைய பாதார விந்தத்தை தன்னுடைய கண்ணீராலே கழுவுகிறார்களோ, நாம் யார் யார்கிட்டையோ வந்து கண்ணீர் விட்டு கதறி என்னென்னமோ கேட்குறோம்.
ஆமாம்.
அப்போது எல்லாம் வல்ல பரதேவதையாக இருக்கக்கூடிய அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய நன்னை வாராகியானவள் அவளுடைய பாதார விந்தத்தை நம்முடைய கண்ணீரால் கழுவது என்ன விதமாக குற்றமாக இருக்க போகுது சொல்லுங்க பார்ப்போம்.
ம் கண்டிப்பாக.
அப்போது நம்முடைய வலிகளுக்கு யாரும் மருந்து போட போகிறதில்லை. மருந்து போடக்கூடிய ஒரே ஒரு தேவதை அன்னை வாராகியே.
வாராகி.
நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்துன்னு வள்ளலார் பாடியிருக்கார். ஒரு பக்தி பண்ணணும்னா நீ எந்த தெய்வத்தொன்னாலும் பக்தி பண்ணும், தப்பில்லை. நினைந்து நினைந்து அன்பே ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனேன்னு அவர் பாடினார். நான் இங்கே என்னுரிமை நாயகியேன்னு பாடிட்டு இருக்கிறேன். சரிங்களா? வார்த்தைகளில் தமிழில் நிறைய இருந்தாலுமே அம்பால நாம் ஒரு தெய்வத்தை ஒன்றைப்படி நிறைய பதிவுகளில் சொல்லியிருப்போம். ஒன்றைப்படி அதை ஒன்று உருப்படியாக அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பாலை நம்ம பிடிச்சிட்டோம், ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு எல்லாரும் நம்புகிறோம் இல்லையா?
ஆமாம்.
அப்போ வாராகியானவள் என்னுடைய சக்தியாக நான் நம்புகிறேன். இப்போ பக்தர்கள் எல்லாம் அவளை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது எப்படி வழிபாடு பண்ணணும்னா ஒரு எண்ணமாக இருந்து, அம்பா நீதாம்மா என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நீ தான். அதில் முக்கியமாக வாராகி யார் வழிபாடு பண்ணுறாங்களோ, யார் அவளை ஏற்றுக்கிறாங்களோ, அப்போவே பார்த்தீங்கன்னா வேறு யாரும் அவளுக்கு உதவி செய்ய முடியாது. வாராகி மாத்திரமே அவருக்கு கடைசி வரையிலும் உதவி பண்ணவளே தவிர மற்ற எந்த தெய்வங்களாலும் அந்த வாராகி வழிபட்டு அதை வந்து பொருளாதார முன்னேற்றத்துக்காக வழிபட்டவர்களுக்கு ஒன்றா அது மாற்று வழி கிடைக்குமே தவிர, வாராகி உண்மையாகவே ஏற்றுக்கொண்டவர்கள் அவள் தான் அவளுக்கு கடைசியில் வழிகாட்டணுமே தவிர மற்ற எந்த தெய்வமும் குறுக்க வராது.
ம்.
அப்படி ஒரு பவர்ஃபுல் காட்.
ஓ.
மொத்த ப்ரொடக்ஷனும் அவளை எடுத்துப்பா. அப்போ நம்ம பிரதமருக்கு எப்படி எடுத்துக்கிறாங்க அந்த அதை பிரதமருக்கு புரோட்டோகால் போடுறாங்களா, அது பேர் என்னங்க?
ஆ. ம். ஆமாம், புரோட்டோகால் இருக்குது,
அந்த ஆமாம், இசட் பிரிவு பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா?
பாதுகாப்பு அந்த அளவுக்கு. ஆமாம்,
அந்த மாதிரி நமக்கு மொத்த இசட் பிரிவு பாதுகாப்பும் அவள் எடுத்துப்பா. இப்போ இசட் பிரிவு பாதுகாப்பில் போய் நம்ம போலீஸ்காரர் போய் நான் பாதுகாப்பு கொடுக்கணும் ஒத்துப்பாங்களா?
முடியாது.
முடியாது. அந்த மாதிரி பிரதமருக்கு எப்படி ஒரு இசட் பிரிவு பாதுகாப்பு இருக்கிறதோ அது மாதிரி வாராகி உபாசகனுடைய மொத்த பாதுகாப்பு யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த உபாசன தேவதையான வாராகியே தான்.
ம்.
மற்ற எந்த தெய்வங்களும் அவளுக்கு குறுக்க வர முடியாது.
ம்.
இந்த உபாசகனே என்னை வழிபாடு பண்ணாமல் விட்டாலும் அவள் விட மாட்டான். அப்படி ஒரு ஆற்றல் பொருந்தியவள். இதை நான் பல இடங்கள் அனுபவிச்சிருக்கேன். என்னுடைய குருநாதரும் அதை எனக்கு சொல்லி கொடுத்துருக்கார். அப்படி வாராகி ஒரு முறை நாம் வழிபட்டு விட்டோம். நாம் என்ன சொல்லுவோம், போனோன்னு நம்ம காரியம் ஆகிறதுக்கு, அம்மா நீதாம்மா எல்லாம் எனக்கு பண்ணி தரணும்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
அது உண்மையாக அவள் தான் எடுத்துப்பாள்.
ம்.
ஒரு சில தெய்வங்கள் தான் விட்டு கொடுக்கும், வாராகி விட்டு கொடுக்க மாட்டாள். அதை நாம் ஞாபகத்தை வச்சுக்கணும். வாராகி எப்பவுமே எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டா. தன்னுடைய அவகிட்ட அவ ஒன்றா நம்ம ஒன்றா பரிசு வைப்பாளே தவிர உங்ககிட்டயோ இல்லை மற்றவங்ககிட்டயோ என்ன எங்கேயும் அன்னை விட்டு கொடுக்க மாட்டா.
ஓ.
அப்படி ஒரு கம்பீரமாக நடத்தக்கூடியவள். யார் ஒருவர் வாராகி உபாசனையில் இருக்கிறாங்களோ அவர்கள் கம்பீரமானவர்கள், மன தைரியம் மிக்கவர்கள். எந்த இடத்துல யாருக்கும் சரண்டர் ஆக மாட்டாங்க. ஒரு போர்க்குணம் கொண்ட தெய்வம்.
ம்.
அதே மாதிரி கருணையில் அவகிட்ட நான் சொல்கிற மாதிரி அன்பே உற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்துன்னு சொல்கிறோம் இல்லையா? உங்கள் கண்ணீர் ஒரு சொட்டு அம்பாள்கிட்ட அப்படி விட்டுட்டிங்கன்னா போதும், அப்படியே மனசு ஃபுல்லாக வைரமாக இருக்கக்கூடிய மனசு அப்படியே குழந்தையா தண்ணியாக நம்ம மேலே வந்துடுவாள்.
ம்.
அப்போது எப்படி வாராகி வழிபாடு பண்ணணும்? அம்மா நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேம்மா, என்னுடைய தேவை என்னன்னு உனக்கு தெரியும், எனக்கு அது ஏற்பாடு பண்ணு. உடனே இவனுக்கு தேவை நினைப்பா. நம்ம கேட்கும்பொழுது இங்கே 100 ரூபா தேவை இருக்குன்னா அங்கே 1000 ரூபா சொல்லுவான்.
ம். ம். ம்.
என்ன இது மக்களுடைய இயல்பான குணங்கள்.
கண்டிப்பா. இயல்பு.
ஆனால் உன்னுடைய கர்மா சரியாக இருந்தால் நீ ஏன் அந்த மாதிரி பிறக்க போகிற?
ம். ம்.
கோட்டீஸ்வரத்தில் பிறந்திருக்கலாம்ல, கோட்டீஸ்வரத்துலேயும் குழந்தை பிறகுது, ஒரு குடிசை வீட்லேயும் குழந்தை பிறகுது. அதுக்கு என்ன இயற்கையில் என்ன வித்தியாசம் இருக்க போகுது?
கண்டிப்பா. ஒன்றும் இல்லை.
எல்லாம் நம்ம பிரபஞ்சத்தில் தான் வரும். ஆனால் நம்முடைய கர்மாவினுடைய அடிப்படையில் தான் நாம் வந்து கஷ்டப்படுறோம்.
ம்.
அந்த கஷ்டத்துக்கு தான் நம்ம மருந்து தேடுறோம்.
ம்.
அந்த மருந்தை கொடுக்க வாராகி இருக்கிறா. நம்முடைய மனசு எப்படி இருக்கும்? பிஞ்சு மனசு, அறியாமை தான்.
ஆமா.
அவங்க தப்பு ஒன்றும் இல்லை. 100 ரூபா தேவை, ஒரு 1000 ரூபா கேட்டால் அண்ணன் கொடுப்பாரு, அப்பா கொடுப்பாங்க, அம்மா கொடுப்பாங்கன்ற எண்ணத்தில் தான் நம்ம பேசுவோம். அது மாதிரி நம்முடைய தேவைகள், அதாவது இதில் என்ன பண்ணோம்னா கொடுத்துருவோம், அம்பாள் கொடுத்துரும், யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டான். கொடுத்துட்டு அதுக்கு ஒரு செலவு வச்சிரும். ஏன்னா அவனுடைய கர்மாவை அனுபவிக்கத்தான் உன்னுடைய வேலை.
ஓ! ஆமா.
அதுக்கு நாம் எப்படி கேட்கணும் அம்பாள்கிட்டன்னா, அம்மா என்னுடைய தேவை என்னன்னு உனக்கு தெரியும், எது இருந்தால் நான் நல்லா இருக்கணும், எது இருந்தால் நான் சந்தோஷமாக இருக்கணும், எது இருந்தால் நான் நிம்மதியாக இருக்கணும், எது இருந்தால் நான் நோய் இல்லாமல் இருக்கணும், எது இருந்தால் நான் கஷ்டப்படாமல் இருக்கணும், எது இருந்தால் நான் பட்டினி இல்லாமல் நல்லா சுகமாக சாப்பிட்டுட்டு சுகமான வாழ்க்கையும் நிம்மதியான எண்ணமும் உன்னை தரிசிக்கக்கூடிய, உன்னை பிரார்த்திக்கக்கூடிய, உன்னை உன் சேவையை செய்திருக்கக்கூடிய ஆற்றல் எனக்கு கொடுமான்னு நாம் கேட்கும் பொழுது அன்னையே அடடா நம்ம குழந்தை இப்படியெல்லாம் கேட்குறானே, சரி நல்லா இரு அப்படின்னு கடைக்கண் பார்வை அது போதுமேன்னு நாம் நினைக்கணும்.
ம். ம். ஓ!
அதாவது அம்மாளுடைய கருணை விழி நம் மீது பட்டாலே நம்முடைய பல ஜென்ம பாவங்கள் தீரும்.
ஓகே.
ஆகையில் வாராகியை பற்றி தெரிஞ்சுக்குங்க, வாராகியினுடைய வழிபாட்டை பற்றி தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் உங்களுக்கு தெரிந்த குருமாரிடத்திலே ஆலோசனை பெற்று ஒரு முறைக்கு பல முறை செய்து உங்களுடைய தீர்மானத்தை எடுத்து வாராகியை வழிபடும் பொழுது எண்ணற்ற பல மாற்றங்களும் வாழ்வில் மேன்மைகளும் நலன்களும் கிடைக்கும் என்றால் அது மிகையல்ல. எல்லோரும் அன்னையை வழிபட்டு இப்பூவுலகில் நல்ல வண்ணம் வாழ வேண்டி ஆள்போல் தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் என வாழ்த்தி அமைகிறேன். ஜெய்வராய்.
இந்த
ஐயா பாருங்க, நம்முடைய ஆலயத்தில் ஆனி மாதம் அமாவாசை அன்றே பார்த்தீங்கன்னா காப்பு கட்டி கோபூஜையுடன் அந்த கலசங்கள்லாம் ஸ்தாபனம் பண்ணி அன்னைக்கு இரவு பூஜை ஃபஸ்ட்டு துவங்கும்.
ம்.
மறுநாள்லேருந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 10 மணிக்கு சகல அபிஷேகமும் பண்ணி 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா உச்சி காலத்தில், அதாவது 12:30 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நாம் உச்சிகால பூஜையை முடிச்சுட்டு மாலை 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு ஹோமங்கள், தினம்தோறும் ஒவ்வொரு வகையான ஹோமங்கள்.
ம். ஓ!
இதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் என்ன இப்போ சொன்னோம் இல்லையா கடந்த பதிவில், அந்த மாதிரி என்னென்ன துன்பங்கள் இருக்கிறதோ அதெல்லாம் விலக வேண்டியும், நமக்கு எதெல்லாம் இருந்தால் ஐஸ்வர்யத்தோடும் தன கனக வஸ்து வாகனத்தோடு வாழக்கூடிய அமைப்பு, சமூகத்தை நம்மை ஒருவர் மதிக்கக்கூடிய ஒரு தருணத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பில் சிறப்பான யாகங்கள் 11 நாளும் நடக்கும்.
ஆமாம்.
இந்த 11வது நாள் தான் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு கலசாபிஷேகம் நடைபெறும்.
ம் ம்
அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சுஹாசனி பூஜை, தம்பதி பூஜை, வடுக பூஜை, கன்யா பூஜை, இந்த மாதிரி சிறப்பு பூஜைகள், திருவிளக்கு பூஜையும் நடைபெறும். அன்றைக்கு பார்த்தீங்கன்னா தினந்தோறும் அன்னதானம் நடைபெறும். இந்த 11 நாளும் தினந்தோறும் அன்னதானம், நைவேத்தியங்கள், அபிஷேக ஆராதனைகள், ஹோமங்கள், இந்த வஸ்திரதானம் பார்த்திங்கன்னா வருஷந்தோறும் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்
ஒரு 300 பேருக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி புடவை கொடுப்போம்.
ஓ.
அதாவது யார் வந்தாலும் அவங்களுக்கு புடவை ரவிக்க, மாங்கல்ய சரடு, கிழங்கு மஞ்சள்லாம் வச்சு ஒரு, அதாவது அம்பாளுக்கு எப்படி தாம்பூலம் கொடுப்போமோ அதே மாதிரி வர சுமங்கலிகளுக்கு அவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையிலும் அன்னையினுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி, ஏன்னா அந்த அம்பாளுடைய புடவையை வாங்கணும்னே நிறைய பேர் வருவா அன்னைக்கு.
ஆமாம்.
அந்த மாதிரி இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் பார்த்திங்கன்னா இது எல்லாமே நம்முடைய ஜெய்வராகிபீடம் அறக்கட்டளை தான் அதில் செயல்பட்டு வருது.
ஓ.